நீங்க ஒரு நொடி நினைச்சு பார்த்தீங்களா, நாம இளமையில இது பண்ணியிருக்கலையே அப்படின்னு ஒரு நாள் நம்ம மனசுக்குள்ளே வருத்தப்பட்டு ரொம்ப கவலையா இருந்த அந்த மௌனமா இருந்த தருணம், இப்படி நினைக்கும் தருணம் ஒவ்வொருவருக்கும் வரும். அந்த தருணத்துக்கு முன்னாடி தான் நீங்க இருக்கீங்க. இந்த வீடியோ பார்த்து முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு மாற்றம் வரும், நிச்சயம் வரும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். காலை வணக்கம், மதிய வணக்கம், மாலை வணக்கம். இந்த செய்தி உங்களை விழிப்பூட்டும், உங்களை மாற்றும், உங்கள் வாழ்க்கையை முழுமையாக மாற்றும் சக்தி கொண்டது. நாமெல்லாம் வெற்றி பெற விரும்புகிறோம். ஆனால் வெற்றி எதனால் தடைபடுகிறது என்று யாரும் கவனிக்க மாட்டார்கள். வெற்றிக்கு எதிரான மிகப்பெரிய எதிரி யார் என்று நீங்கள் நினைக்கிறீர்களா? அது உங்கள் போட்டியாளர்கள் அல்ல, பணம் இல்லாமலும் அல்ல, சூழ்நிலைகளும் அல்ல. அது ஒன் சோம்பேறித்தனம் தான். சோம்பேறித்தனம் என்பது ஒரு சிறிய மறைமுகமான சக்தி. அது உங்கள் காதில் இன்னும் கொஞ்சம் தூங்கு, இன்னும் கொஞ்சம் ஸ்க்ரோல் பண்ணு, நாளை ஆரம்பி என்று கூறுகிறது. இதனால் உங்கள் கனவுகள் பிறக்கும் முன் இறந்து விடுகின்றன. சோம்பேறித்தனம் என்பது ஒரு நண்பன் போல, முக்கியமான நாளில் உங்களை தூங்க வைக்க சொல்வது போல. அது ஒரு பழக்கம் அல்ல, அது ஒரு முழு நேர வேலை. அதற்கு நீங்கள் பெறுவது வருத்தம், தவறிய வாய்ப்புகள் மற்றும் அடையாத திறன் மட்டுமே. நீங்கள் எப்போதாவது யாராவது எட்டு மணி நேரம் சமூக ஊடகங்களில் ஸ்க்ரோல் செய்து அதன் பின் ஒரு கோடீஸ்வரர் ஆனவரை கண்டீர்களா? இல்லை. ஆனால் வெற்றிகரமானவர்கள் காலையில் எழுந்து செயல்படுகிறார்கள், ஒழுங்காக இருக்கிறார்கள். அதுவே வெற்றியின் ரகசியம். இன்று நாம் சோம்பேறித்தனத்தை அழிப்போம். அது உங்கள் வாழ்க்கையை அழிக்கும் முன் நீங்கள் அதை அழிக்க வேண்டும். இருமை சோம்பேறித்தனத்திற்கு எதிரான சில முக்கியமான வழிகள். காலையில் எழுங்கள். வெற்றிகரமானவர்கள் உலகம் எழுந்ததற்கு முன்பே எழுந்திருப்பார்கள். நீங்கள் காலை பன்னிரண்டு மணிக்கு எழுந்தால் நீங்கள் நாள் முழுவதும் உங்கள் படுக்கையை வென்றிருக்க முடியாது. காலையில் எழுந்து உங்கள் நாள் முழுவதும் செயல்பட ஆரம்பியுங்கள். சிறிய இலக்குகளை அமைக்கவும். ஒரு மலை ஏறுவது போல் ஒரு நாள் முழுவதும் முயற்சி செய்ய வேண்டாம். தினமும் சிறிய படிகள் எடுத்து முன்னேறுங்கள். இன்று ஒரு சிறிய இலக்கை அடையுங்கள், நாளை இன்னொன்று. விதிமுறைகளை தவிர்க்கவும். சமூக ஊடகம், டிவி, விளையாட்டுகள் போன்றவற்றை அணைத்து வைக்கவும். இவை உங்கள் நேரத்தையும் சக்தியையும் வீணாக்கும். நீங்கள் விரும்பும் வெற்றிக்கு இவை தடையாக இருக்கக்கூடும். சோம்பேறிகள் கூட்டத்தில் இருந்தால் நீங்கள் சோம்பேறியாக மாறுவீர்கள். உழைக்கும் மக்களுடன் இருந்தால் உங்களும் உழைக்கும் ஆளாக மாறுவீர்கள். பறவைகள் கூட்டம் போல நல்ல கூட்டத்தில் இருக்க வேண்டும். துவங்குங்கள். சிறந்த நேரம் என்றால் இப்போதுதான். நாளை ஆரம்பிப்பேன் என்று சொல்லாதீர்கள். நாளை என்றால் ஒருபோதும் வராது. இன்றுதான் உங்கள் வாழ்க்கையை மாற்றும் நாள்.
ஜாக்மா கதை. நான் ஜாக்மா. நான் ஆரம்பித்த போது பணம், தொடர்புகள், தொழில்நுட்ப அறிவு எதுவும் இல்லை. நான் ஒரு சாதாரண ஆசிரியன் மட்டுமே. நான் சில்லிகான் வாலியில் முதலாளிகளை சந்தித்தேன். முப்பது பேர் என்னை நிராகரித்தனர். என்னுடைய யோசனையை நகைத்தனர். ஆனால் நான் சோம்பேறி தோல்வி அடையவில்லை. நான் கடுமையாக உழைத்தேன், மேலும் முயற்சி செய்தேன். இன்று அலிபாபா உலகின் மிகப்பெரிய ஆன்லைன் வர்த்தக நிறுவனங்களில் ஒன்றாக உள்ளது. நீங்கள் நினைத்தால் நான் சோம்பேறி இருந்தால் இன்று என் பெயர் யாரும் அறிய மாட்டார்கள். அதேபோல் நீங்கள் சோம்பேறி இருந்தால் உங்கள் கனவுகளும் உங்கள் பெயரும் மறைந்து போவதுதான். சோம்பேறித்தனம் என்பது ஒரு மோசமான முதலீடு. நீங்கள் எனக்கு நேரம் இல்லை என்று சொல்வீர்கள். ஆனால் நீங்கள் ஐந்து மணி நேரம் டிக்டாக் வீடியோக்கள் பார்த்து, சீரியல் பார்த்து, வீடியோ கேம்ஸ் விளையாடி நேரத்தை வீணாக்குகிறீர்கள். நேரம் உங்களிடம் உள்ளது, ஆனால் நீங்கள் அதை தவறாக பயன்படுத்துகிறீர்கள். எனக்கு பணம் இல்லை என்று சொல்வீர்கள். ஆனால் நீங்கள் தினமும் ஒரு காஃபி, புதிய போன், ஷூஸ் வாங்குகிறீர்கள். பணம் இல்லாதவர்கள் போல நடிக்கிறீர்கள். எப்படி தொடங்குவது தெரியவில்லை என்று சொல்வீர்கள். ஆனால் நீங்கள் வெற்றியடைந்தவர்களின் வீடியோக்களை பார்த்து நேரத்தை வீணாக்குகிறீர்கள். சோம்பேறித்தனம் உங்களை வேலை செய்கிறேன் என்று நம்ப வைக்கிறது. ஆனால் உண்மையில் நீங்கள் எதுவும் செய்யவில்லை. வெற்றி என்பது மந்திரம் அல்ல. வெற்றி என்பது ஒரு மந்திரம் அல்ல. அது ஒரு ஜின்னி அல்ல. நீங்கள் ஒரு விளக்கை துடைத்தால் உங்கள் கனவுகள் நிறைவேறும் என்று நினைத்தால் அது தவறு. வெற்றி என்பது தினசரி தொடர்ந்து செய்யும் முயற்சியின் விளைவாகும். ஒவ்வொரு நாளும் நீங்கள் செயல்பட வேண்டும். ஒவ்வொரு நாளும் நீங்கள் சோம்பேறித்தனத்தை தள்ளி வைக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் நீங்கள் முன்னேற வேண்டும். நான்கு வழிகள். ஒன்று, காலை எழுந்து தினசரி திட்டம் அமைக்கவும். இரண்டு, சிறிய இலக்குகளை அமைத்து அவற்றை அடைய முயற்சி செய்யவும். மூன்று, சமூக ஊடகம், டிவி போன்றவற்றை குறைத்து நேரத்தை சேமிக்கவும். நான்கு, உழைக்கும் வெற்றியடைந்த மக்களுடன் நட்பு கொள்ளவும். ஐந்து, இப்போது துவங்கி தொடங்குவதற்கு சிறந்த நேரம் இப்போது என்பதை உணரவும். சோம்பேறித்தனம் உங்கள் கனவுகளை திருடும் திருடன். நீங்கள் பணக்காரராக விரும்பினால் பணக்காரர்கள் போல உழைக்க வேண்டும். வெற்றி ஒரு மந்திரம் அல்ல, அது தினசரி முயற்சியின் விளைவாகும். ஆனால் சோம்பேறித்தனம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு திருடனாக இருக்கிறது. அது உங்கள் கனவுகளை, உங்கள் திறன்களை, உங்கள் வாய்ப்புகளை எடுத்துக்கொண்டு ஓடுகிறது. எப்படி உங்கள் கனவுகளை திருடுகிறது? சோம்பேறித்தனம் உங்களை இன்று இல்லை நாளை பார்த்துக்கலாம் என்று மனதில் நினைக்க வைக்கிறது. அது உங்களை செயல் இழக்கச் செய்கிறது. நீங்கள் செய்ய வேண்டிய முக்கியமான வேலைகளை தவிர்க்க செய்கிறது. இதனால் உங்கள் கனவுகள், உங்கள் இலக்குகள், உங்கள் வாழ்க்கை முன்னேற்றம் இல்லாமல் நிற்கிறது. நீங்கள் நினைத்தால் உங்கள் வாழ்க்கையில் ஒரு சிறந்த மாற்றம் வர வேண்டும் என்றால் முதலில் இந்த சோம்பேறித்தனத்தை அடக்க வேண்டும். அது இல்லாமல் நீங்கள் எவ்வளவு திறமையானவராக இருந்தாலும் உங்கள் கனவுகள் எதுவும் நிறைவேறாது. நேரம் வீணாகிறது. நீங்கள் தினமும் சில நிமிடங்கள் கூட சோம்பேறி இருந்தால் அது வருடங்களுக்கு மாறி உங்கள் வாழ்க்கையை பாதிக்கும். காலம் என்பது ஒரு மதிப்புமிக்க வளம். அதை வீணாக்குவது உங்கள் கனவுகளை திருடுவது போலவே.
வாய்ப்புகளை இழக்கிறீர்கள். சந்தர்ப்பங்கள் எல்லாம் ஒரே நேரத்தில் வராது. சில சந்தர்ப்பங்கள் ஒரு சிறிய நேரத்தில் மட்டுமே கிடைக்கும். நீங்கள் சோம்பேறி இருந்தால் அந்த வாய்ப்புகளை இழக்க நேரிடும். தவறுகள் மனிதர்களுக்கு தான் முக்கியம், மீண்டும் எழுந்து செயல்படுவது. உங்கள் கனவுகளை நனவாக்கும் நம்பிக்கை நீங்கள் நினைத்தால் உங்கள் கனவுகள் மிக அருகில் இருக்கின்றன. ஆனால் சோம்பேறித்தனம் உங்கள் பாதையில் ஒரு பெரிய தடையாக இருக்கிறது. அதை நீங்கள் விரட்டி வெளியேற்ற வேண்டும். உங்கள் கனவுகளை நனவாக்க, உங்கள் வாழ்க்கையை மாற்ற இன்றிருந்து உழைக்கத் தொடங்குங்கள். நீங்கள் இன்று எடுத்த ஒரு சிறிய முயற்சி நாளை உங்கள் வாழ்க்கையை முழுமையாக மாற்றும். உங்கள் எதிர்காலம் உங்கள் கைகளில் உள்ளது. சோம்பேறித்தனத்தை அழித்து உங்கள் திறனை வெளிப்படுத்துங்கள். நினைவில் வைக்க வேண்டிய சில முக்கிய வார்த்தைகள். நாளை என்ற வார்த்தையை உங்கள் சொற்களத்திலிருந்து நீக்குங்கள். நாளை என்றால் ஒருபோதும் வராது. இன்றுதான் உங்களது முதல் நாள். மனநிலையை மாற்றுவது வெற்றிக்கு முதல் படி. சிறிய முன்னேற்றங்களையும் பெரிது என கருதுங்கள். ஒவ்வொரு நாளும் சிறிய முன்னேற்றம் உங்கள் கனவுகளை நெருங்க வைக்கும். இப்போது எழுந்து உங்கள் சோம்பேறித்தனத்தை அழித்து உங்கள் கனவுகளை நனவாக்கும் பயணத்தை துவங்குங்கள். நீங்கள் செய்யும் ஒவ்வொரு முயற்சியும் உங்கள் எதிர்காலத்தை மாற்றும். சோம்பேறித்தனத்தை வென்று உங்கள் வாழ்க்கையை உயர்த்துங்கள்.